Jolarpettai அருகே உள்ள அச்சமங்கலம் பகுதியில் விண்கல் விழுந்ததில் ஐந்து அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாலு நாள் அவங்க பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு ஒருத்தருக்கா சொல்லி.
எப்படிங்க இருக்கு?
லைட்டா சூடா இருக்கு.
அது வாசனை வேற மாதிரி தெரியுது.
நீங்க பார்க்கும்போது இந்த போக நெருப்பு
metroid சொல்லுவாங்க சார். இதனுடைய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டர் சொல்கிறாங்க. ஒரு மீட்டர்லேருந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோமீட்டர் அதிகமாக இருக்கும்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் கிராமத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மர்ம பொருள் ஒன்று விழுந்து சுமார் ஐந்து அடி ஆழ பள்ளம் உருவானது. அந்த பள்ளத்தில் வெப்ப அனல் வெளியானதால் பொதுமக்கள் பீதி அடைந்தனர். திருப்பத்தூர் வட்டாட்சியர் ஆனந்த கிருஷ்ணன் மற்றும் ஜோலார்பேட்டை போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் அப்பகுதி மக்களிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மர்ம பொருள் என்னவென்று கண்டறிய அறிவியல் மையத்திற்கு பரிந்துரை செய்தார். அதன் பின்னர் சென்னையில் உள்ள தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையம் செயல் இயக்குனர் லெனின் தமிழ்கோவன் வேலூரில் உள்ள மாவட்ட அறிவியல் மையத்திற்கு ஆய்வு மேற்கொள்ளும்படி உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட அறிவியல் அலுவலர் பொறுப்பு ரவிக்குமார் மர்மமான பொருள் விழுந்து ஏற்பட்ட ஐந்து அடி பள்ளத்திலிருந்து மண் மற்றும் சாம்பல் மாதிரிகளை சேகரித்தார். அதேபோல் பள்ளத்தின் அருகே உள்ள மணலின் மாதிரிகளையும் சேகரித்தார். இந்த மண் மற்றும் சாம்பலின் மாதிரிகள் சென்னையில் உள்ள ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் அவர் கூறினார். இது குறித்து அறிவியல் ஆய்வு மைய அலுவலர் ரவிக்குமார் கூறுகையில், இப்பகுதியில் விழுந்த மர்ம பொருள் எரிக்கல் தான் என்றும் விழுந்த வேகத்தில் மண் சாம்பலாக மாறியுள்ளது என்றும் கூறினார். மேலும் செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையே சுற்றும் சிறு கோள்கள் அவ்வப்போது பூமியை நோக்கி விழும் என்றும் அவற்றில் பெரியதாக இருக்கக்கூடியவை விழும்பொழுது அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
அது அப்படியே எடுங்க சார்.
இது வித்தியாசமா இருக்கு பாருங்க சார்.
சாம்பல் பாரு, மூணு கலராக வருது.
மூணு கலர்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக எரிஞ்சிருக்கும்.
ராகேஷ் சார் எரியும் உள்ள புறாத்தி வாருன்றது பாரு, இருங்க, இது ஒரு வித்தியாசமாக தெரியுது.
அது பக்கத்தில் இருக்கிற சாண்ட் இதையும் எடுத்துப்போம். ஓகேவா? இதனுடைய நேச்சர் என்ன? இப்போ இந்த மண் பக்கத்தில் சுற்றுருக்கு இல்லைங்களா, அந்த என்னுடைய இதை எடுத்துப்போம் சார். சாம்பிள் எடுத்துக்கிட்டு இந்த மண்ணும் அது என்ன டிஃப்ரென்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு செக் பண்ணிட்டு சொல்லிடுவாங்க சார்.
சரி சார்,
இது சார், இது எரிக்கல் தான் சார். எரிக்கல் தான், வானத்துலேருந்து வந்து எரிக்கல் தான் சார்.
எரிக்கல் இங்கிலீஷ்ல என்னங்க?
இது அம்மா இது
மெட்ராய்டுன்னு சொல்லுவாங்க சார்.
metroid.
metroid அஸ்ட்ராய்டு சொல்லுவாங்க சார். அஸ்ட்ராய்டு வந்து மேலே வந்து நம்ம செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில இந்த கோள் வந்து சிறு கோள்கள் சொல்லுவாங்க. அஸ்ட்ராய்டுனா சிறு கோள்.
metroid.
அஸ்ட்ராய்டு அஸ்ட்ராய்டு
அஸ்ட்ராய்டு இங்கிலீஷ்ல எரிக்கோலுக்கு எரிக்கலுக்கு அஸ்ட்ராய்டு.
எரிக்கல் இல்லை சார், எரிக்கல்.
அம்மா இருமா கொஞ்ச
metroid னு சொல்லுவாங்க சார். ஓகேவா? அதாவது மேலே வந்து சிறு கோள் தான் சொல்லுவாங்க சார்.
இது என்ன
வானத்தில் நம்மளுடைய பூமி எப்படி உருவாச்சு அப்படின்னா, அஹ், சூரியன் இருக்குது. சூரிய குடும்பத்துலேருந்து ஒவ்வொரு கோளில் பிரிஞ்சு வந்தது சார். அதாவது எரியும் போது அதனுடைய வெளியில் வந்த கோள்கள் அந்தந்த நிலைக்கேற்ற குளிர்ந்து ஒவ்வொரு கோள மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், ஜூபிட்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோள்கள் ஃபார்ம் ஆனது சார். இதில் வந்து இந்த எரிக்கல்கள் எங்கே இருக்குது? எரிக்கல்னு சொல்லும் மேலேருந்து கீழே வரும்போது தான் எரிக்கல்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே.
மேலே சொல்லும் போது, அதாவது நம்ம வானத்தில் இருக்கும்போது அஹ், சிறு கோள்கள் தான் சொல்லுவாங்க. நம்ம இப்போ மற்ற பிளானட்ஸ்லாம் அழைக்கிறோம் இல்லைங்களா, அஹ், செவ்வாய் கோள் இருக்குது, புதன், வியாழன் கோள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி கோள் தான் சொல்லுவாங்க சார். இது வந்து நம்ம செவ்வாய் கோளுக்கும் வியாழனுக்கும் இடையில இருக்கிறது சார் இந்த சிறுகோள்கள். ஓகேவா? அங்கே இருக்கும்போது அஸ்ட்ராய்டுன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து மேலே பிரிஞ்சு வந்து கீழே இது மாதிரி துகள்களாக வருது இல்லைங்களா, அப்போ வந்து எரிக்கலாக மாறிடும் சார்.
எரிக்கல் மீனிங் இங்கிலீஷில் சார்?
metroid, மெட்ராய்டுன்னு சொல்லுவாங்க சார். இதனுடைய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டர்னு சொல்கிறாங்க சார். ஒரு மீட்டர்லேருந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோமீட்டர் அதிகமாக இருக்கும் லென்த் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலேருந்து விழுற மாதிரி இல்லைங்க, அதே தான் சார். எரிக்கல் சர்ன்னு வரும் சார், அப்படியே காணாத போயிடும். பாதியில ஆகும்.
காணாம போய்டும், பெருசாக தான் எஃபெக்ட் ஆகும்.